ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ரெசிபி என்னென்னு பார்ப்போம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு karakulambu தாங்க. அண்ட் இது வந்து புளிக்குழம்பு, karakulambu எப்படின்னாலும் சொல்லலாம். ஸோ இதில் வந்து நான் கருணைக்கிழங்கு, முருங்கைக்காய், அப்புறம் வந்து கொஞ்சம் மல்லாட்டை போட்டிருக்கேன். மல்லாட்டை வந்து இந்த மாதிரி புளிக்குழம்புலையோ இல்லை karakulambuலையோ போட்டோம் அப்படின்னா செமையாக இருக்குங்க. ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்கள் மல்லாட்டை போட்டு. ஸோ இந்த மாதிரி சின்ன வெங்காயம் பூண்டு எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் பூண்டு வந்து யூஸ்வலாக நம்ம போடுறது தான். ஸோ எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாகவே விட்டுக்கோங்க. ஒரு 4-5 ஸ்பூன் போலயே விட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த கொஞ்சோண்டு கடுகு சீரகமும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அப்புறம் ஒரு 2-3 காஞ்ச மிளகாய் போல் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த சின்ன வெங்காயம் பூண்டு கருவேப்பிலையை போட்டுட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சு, ஏன்னா இந்த சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இல்லை இருக்குது இல்லைங்களா, அதனால் அது வதங்கணும். ஸோ கொஞ்சம் வந்து மீடியம் இதில் வச்சு அது நல்லா வதங்கட்டும். இந்த மாதிரி பொன்னிறத்துக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஒரு தக்காளி போல் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. அப்புறம் வந்து முருங்கைக்காய் 4-5 முருங்கைக்காய் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு கருணைக்கிழங்கு இருக்குது. இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு இதுக்கு வந்து தேவையான உப்பு வந்து போட்டுடுங்க. உப்பு போட்டதுக்கப்புறம் கொஞ்சோண்டு நான் வந்து மல்லாட்டை ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி கொஞ்சம் ஊற வச்சுருந்தேன். ஸோ இந்த மாதிரி புளிக்குழம்புல போடாமல் இந்த karakulambuல மாதிரி இந்த மாதிரி போட்டோம், மல்லாட்டை போட்டோம் அப்படின்னா ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி கொஞ்சோண்டு மல்லாட்டை வந்து நான் ஊற வச்சுருந்தேன், அதையும் எடுத்து போட்டுட்டு இதையும் நல்லா கிண்டி விட்டுட்டுங்க. இதுக்கப்புறம் வந்து மசாலா போடணும். ஸோ கொஞ்சோண்டு வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போல் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 ஸ்பூன் போல் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. ஸோ இதில் வந்து நம்ம குழம்பு மிளகாத்தூள், நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன் அண்ட் தனி மிளகாத்தூள் 1 ஸ்பூன் போட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ கொத்தமல்லி இதில் வந்து தனியாக நம்ம போட தேவையில்லை, தனி மிளகாத்தூள் மட்டும் நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு வந்து இந்த காயெல்லாம் வேகணும் இல்லைங்களா. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் தாராளமாகவே தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த காயெல்லாம் கம்ப்ளீட்டாக வேகணும். ஏன்னா மல்லாட்டையும் வேகணும், முருங்காவும் வேகணும் அண்ட் கருணக்கிழங்குமே வேகணும். ஸோ நம்ம வந்து முருங்காய் வந்து இருந்துச்சு, சரி ரொம்ப நாளாக எப்பட்றா சாம்பாரே வைக்கிறது அப்படின்னு தான் நம்ம வந்து சரி ஓகே இந்த மாதிரி karakulambuல வந்து போட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும்.
ஸோ இதை போட்டுட்டு நீங்கள் தனியாக விட்டுடுங்க ஒரு அரை மணி நேரத்துக்கு. ஏன்னா கருணைக்கிழங்கு வந்து வேகிறதுக்கு வந்து டைம் ஆகுங்க. ஸோ அப்படியே விட்டுடுங்க. அது மாட்டும் கொதிக்கட்டும், அது மாட்டும் வேகட்டும், நல்லா வந்து வெந்து வரட்டும். அப்பப்போ வந்து முருங்கைக்காவும் மல்லாட்டையும் வந்துச்சு. ஸோ அந்த கருணக்கிழங்கு மட்டும்தான் கொஞ்சம் வேகலை. ஸோ அதை நான் வந்து செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் புளி ஊற்றுங்க. ஏன்னா நம்ம வந்து புளி முன்னாடியே ஊற்றிட்டோம் அப்படின்னா வந்து காய்கள் எதுவுமே வேகாது. ஸோ காய் வெந்ததுக்கப்புறம் தான் புளி ஊற்றணும். ஸோ அதனால் எல்லாமே வெந்துருச்சான்னு ஒரு செக் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் புளியை வந்து நான் ஒரு கொஞ்சம் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கே நான் வந்து ஒரு 1.5 நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நான் வந்து புளி ஊற வச்சுருந்தேன். ஸோ அந்த தண்ணியை எடுத்து ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு கொஞ்சம் இந்த தண்ணி வந்து இதாகட்டும், நல்லா கொதிக்கட்டும், புளி வாசனை போகணும். ஏற்கனவே மசாலா வாசனைலாம் போயிருக்கும். ஸோ இப்போ வந்து புளி வாசனை தான் இருக்கும். ஸோ புளி வாசனையும் போகட்டும், நல்லா கொதிக்க விடுங்க. கொஞ்சம் அந்த குழம்பு கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் நீங்கள் இறக்கிடலாம். அதுக்கு நடுவில் வந்து சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சோண்டு வெல்லம் போட்டுக்கோங்க. வெல்லம் போட்டிங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் போல் நான் ப்ரௌன் சுகர் இருந்துச்சு, ஸோ அதே போட்டுக்கிட்டேன். வெல்லம் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கோங்க, இல்லை ப்ரௌன் சுகர் இருந்தாலும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. ஸோ இந்த குழம்பு வந்து நமக்கு 2 நாள் கூட இருக்குங்க. ஸோ இது வந்து இட்லி தோசைக்குமே நல்லாயிருக்கும். ஸோ இது கூட வந்து தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயுமே karakulambu வந்து ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, இந்த கன்சிஸ்டன்சிக்கு ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. மீடியமான கன்சிஸ்டன்சிக்கு இருக்கிறப்ப நீங்கள் இறக்கிடுங்க. கடைசியாக வந்து வெல்லம் போட மறந்துடாதீங்க. அண்ட் இது கூட வந்து அப்பளம் தொட்டுட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா அல்டிமேட்டாக இருக்குங்க. அதிகம் பேர்த்துக்கு வந்து இந்த karakulambu புளிக்குழம்புனா வந்து பிடிக்கும். நாங்கள் வந்து ரொம்ப பிடிச்சலாம் இல்லை, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து ஒரே நாளே வந்து ஒரே மாதிரி சாம்பாரே இல்லை அப்படின்னா நாங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுவோம். நீங்களும் இந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இது கூட அப்பளம் வச்சு சாப்பிட மறந்துடாதீங்க.
Thank you for வாட்சிங்.